ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம்னா, என்னுடைய morning to evening routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் எழுந்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காலையில் ஒரு ஆறு மணி போல் தான் வந்து எழுந்திருச்சேன். எழுந்துமே ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா உடனே டிஃபன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லஞ்சு செய்கிற வேலை வந்து கிடையாது, ஒன்லி டிஃபன் மட்டும்தான். இந்த ஒன் வீக்குக்கு சாதனா அப்பாவுக்கு வந்து ஆஃபீஸில் தான் வந்து லஞ்சு. அதனால் வந்து காலையில் எழுந்திரிச்சு அறக்க பறக்க வந்து சமைக்கிற வேலை வந்து இல்லைங்க. வெறும் டிஃபன் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ காலையில் கொஞ்சம் வேலை கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் சீக்கிரம் வந்து முடியுது. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு என்னோடய மாமியார் வந்து வராங்க. அவங்க தீபாவளி முடிஞ்சு இங்கே சென்னைக்கு வந்திருந்தாங்க. என்னோடய கொழுந்தனாரும் இங்கே சென்னையில் தான் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேர் வீட்டிலுமே மாறி மாறி இந்த ஒரு ரெண்டு வாரம் இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து வராங்க. என்னோடய கொழுந்தனார் தான் வந்து கொண்டு வந்து விட்டுட்டு வந்து போகிறாங்க. அவங்க கிளம்பிட்டேன்னு சொல்லி ஃபோன் பண்ணதுக்கப்புறமா தான் நானே வந்து எழுந்துருச்சு. கொழுந்தனார் வந்து விட்டுட்டு உடனே அவங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் வந்து அவசர அவசரமாக அந்த டிஃபன் வேலையை மட்டும் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வரத்துக்குள்ளே வந்து ஹால் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுட்டு பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். இன்றைக்கி டிஃபன் வந்து இட்லியும் உடச்சக்கடல சட்னி தான். அத்தை வீட்டில் இருப்பாங்க. அதனால் வந்து மதியத்துக்கு சூடாக சமைச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு இருக்கிறோம். வெற்றிக்குட்டியை பன்னெண்டு மணிக்கு அழைக்கிறதுக்கு போவேன். அப்போது அது கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல் வேலையை முடிச்சிட்டேன்னா சாதனாக்கும் கொண்டு போய் வந்து டி லஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவேன். அதனால் இன்றைக்கி காலையில் வெறும் டிஃபன் மட்டும்தான். பெருக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அத்தையும் வந்து வந்துட்டாங்க. கொழுந்தனார் இருக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறதுக்கும் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க வந்து ட்ராவலும். இவங்க காலையிலே கிளம்பிட்டதுனால டிராஃபிக் வந்து இருந்திருக்காது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. அத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தான் வந்து ஆகுது. அதுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வீட்டுக்கு வந்து வராங்க. மாமா வந்து வரல. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்லலாம் இப்போதைக்கு ட்ராவல் பண்ண முடியல, கால் வலி வருது, வீங்கிடுதுங்கிறனாலே மாமா வரல. மாமா ஊரில் தான் வந்து இருக்கிறாங்க. அத்தை மட்டும் வந்து அவங்களும் இங்கே ஊர் பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால தீபாவளி கழிச்சு இப்போ வந்திருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இடையில நாங்கள் ஒரு நாள் போய் அவங்கள வந்து பார்த்துட்டு வந்திருந்தோம். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ஊர்லேருந்து மாமியார் வந்திருக்காங்களா, எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க இவ்வளோ நாள் கொழுந்தனார் வீட்டில் தான் வந்து இருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே வந்ததுமே ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து சட்னி அரைச்சி இட்லியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு டைமும் ஆகிடுச்சி. சாதனப்பா மக்கா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புன அடுத்த நிமிஷமே வந்து கொழுந்தனாரும் வந்து கிளம்பிட்டாங்க. சாதனாப்பா கிளம்பும் போது தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கோலமே வந்து போட்டேன். இந்த மழையில் வந்து நம்ம வாசல் மட்டும்தாங்க அந்த தண்ணி நின்னபடியே வந்து இருக்கும். ஒரு மாதிரியே சேரும் சகதியமாக தான் இருக்கும். பார்க்கவே அசிங்கமாக தான் வந்து இருக்குது. தண்ணி நிற்கிறதுனால பாப்பாவும் ரொம்ப பெருக்கிறதுக்கு வர்றதில்லை. நான் இப்போ கோலம் போடுற இடம் மட்டும் சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு வர்றதோட சரி. வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து ரெடி ஆகிடுவாங்க குளிச்சுட்டு. அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் நாங்கள் நானும் அத்தையும் வந்து சாப்பிடுவோம். அவங்க கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும்ட்டாங்க.
மணி ஏழ்ரைடா, இன்னும் ஒன் ஹவர் இருக்குது. குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப கரெக்டாக இருக்கும். ஹோம்ஒர்க் எழுதலடா? எழுதிட்டிங்களா? எழுதிட்டிங்களா? குட் பை. எடுத்து பேக்கில் வைங்க.
பேக்கில் வைங்க. எடுங்க எடுங்க எடுங்க. நல்ல பிள்ளை. இன்னொரு வாட்டி கூட்டி தள்ளணும். அப்போ தான் காலையில் தான் அந்த கவர் போட்டு விட்டு அதுக்குள்ளே களைச்சாச்சா? ஆ களைச்சவங்க தான் எடுத்து அடுக்கி வைக்கணும். இப்போ நான் இப்போ வந்து பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு அது வந்து பழையபடி எப்படி இருந்தது அதேமாரி. பசிக்குதாடி? இந்த அக்கா குளிச்சுட்டு வந்துட்டேன், நீ போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடு. குளிக்காமலையா சாப்பிடுவேன்? குளிச்சுட்டு வந்து சாப்பிடு.
இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுமே முதல் வேலையை மிஷினில் துணி தாங்க வந்து போட்டு விட்டுருந்தேன். அதை வந்து துவைச்சி முடிச்சிருந்தது. அடுத்து சிங்கிள் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. இது மேலே காய போட்டுட்டு வந்து இப்போ நானும் வந்து ரெடி ஆகிட்டு பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து நான் பண்ணணும். அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதம் மளிகை பொருட்கள் வாங்கினது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து லைட்டாக வந்து காமிச்சிருந்தேன். அதில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மளிகை லிஸ்ட்டு நீங்கள் போட்டதை வந்து காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா மளிகை லிஸ்ட்டு எழுதும் போதே மிளகாத்தூள் வந்து காலி ஆயிடுச்சு குழம்பு மிளகாத்தூள், அதுக்கும் வந்து சேர்த்து வாங்கியிருந்தேன். ரெண்டு நாளாக அப்பப்போ விட்டு விட்டு மழை பெஞ்சிருந்ததுனால காய வைக்கிறதுக்கு வந்து முடியல. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நல்லா வெய்ய காட்டுதுங்க. இன்றைக்கி வந்து எப்படி வந்து காய வச்சு அரைச்சிட்டு வந்துடணுன்ட்டு நினச்சிட்ருக்கேன். இந்த ரெயின் கோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. காஞ்சது இந்த ப்ளூ மட்டும் தான், அதை மட்டும் மடித்து வச்சிட்டோம்னா மற்றது ரெண்டுத்தையும் வெயிலில் போட்டு வந்து எடுக்கணும் கொஞ்சம் நேரம். துணி காய்க்கிறதுக்கு முன்னாடியே வறண்டா கொஞ்சம் குப்பையாக இருந்ததுங்க, அதையும் வந்து லைட்டாக வந்து பெருக்கின்னு தள்ளிட்டு அந்த வேலையும் வந்து முடிஞ்சது. பழைய சாதம் கொஞ்சம் இருந்ததுங்க. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பழைய சாதம் இருந்துட்டாலே வந்து டிஃபன் எதிர்பார்க்க மாட்டான். இந்த கொத்தரங்க வத்த வறுத்து கொடுத்துட்டோம்னா அதை வந்து சாப்பிட்டுப்பாங்க. அதை தான் வந்து அவன் சாப்பிட்டுக்கிட்டான். அப்புறம் பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகலைங்க. ஏன்னா வந்து அத்தைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்றவங்க. கோயில் போயிட்டு வந்தோம்னா எப்படின்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அவங்க காலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்ததுமே வந்து டீ மட்டும் தான் வந்து கொடுத்தேன். அவங்களாம் வந்து பசி தாங்க மாட்டாங்க, டேப்லெட் போடுறவங்க. அதனால் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போகலை. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஆல்ரெடி சுட்டது இருந்தது, நீங்கள் வேணால் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து போனேன். இல்லை நீனு வா ஒன்றா வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டாங்க. வெயிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறனாலே நான் இன்றைக்கி கோயிலுக்கு போகல, உடனே ஓடியாந்துட்டேன். அவங்க இந்த தோசைலாம் அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்கங்க. இட்லி தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். சூடு பண்ணவான்னு கேட்டால் வேணாம், ஆறுனதே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எனக்கு மட்டும் வந்து ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அவங்களுக்கு இங்கே தீபாவளி அப்போ ஊர்லேருந்து இங்கே வந்ததுலேருந்து மாறி மாறி இருந்ததுனால அவங்களுக்கு அந்த தண்ணி ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த கோல்டு இருமல்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்குதாட்டுக்கு உடம்பு ஒன்றும் சரி வரலன்னு தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த டிவியில் வந்து பிக் பாஸை வந்து போட்டு விட்டுட்டே தான் அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அப்புறம் மதிய சமையல் வேலையை வந்து பார்க்கணும். ஏன்னா சாதனாக்கு வந்து லன்ச் டைம் வந்து டுவெல் டுவெண்ட்டி, அது அதுக்குள்ளே வந்து நான் சமைச்சு கொண்டு போய் கொடுக்கணும். ரொம்ப சிம்பிளான சமையல் தான் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரசம் வச்சா கூட எனக்கு போதும், உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, வேறு எதுவும் வந்து செய்ய வேண்டாம்னாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து மீல் மேக்கர் தான் வந்து பண்ண போகிறோம். ஒரு சிஸ்டர் கூட வந்து ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்கும் வந்து நம்ம ஷேர் பண்ண மாதிரி இருக்கும். அத்தைக்கும் வந்து மீல் மேக்கர்னால் ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக அந்த ரச சாதத்துக்கு அந்த மீல் மேக்கர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு திக்கான ஒரு கிரேவி மாரி இல்லாமல் வறுவல் மாரி இல்லாமல் தான் வந்து பண்ண போகிறேன். அதுலேயே வந்து நம்ம அதை பண்ணிட்டோம்னா அந்த வானலே வந்து சாதம் போட்டு கலர்னோம்னா சாதனாக்கும் கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து அத்தை வந்திருக்கனால ஸ்பெஷலாக இன்றைக்கி எதுவும் வந்து செய்யலை. ஏன்னா இன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் இருக்குங்கிறனால கோயிலுக்கு வந்து போவோம். இன்றைக்கி பௌர்ணமி வர இல்லைங்களா, கண்டிப்பாக வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். அத்தையும் வந்து சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ்ஜு. அதனால் ஒரு அவங்களுக்கு உடம்பு முடியலங்கிறனால சரி சிம்பிளாகவே இன்றைக்கி இந்த வே சமையல் வேலையை முடிச்சிடும், சிஸ்டர் கேட்ட மாதிரி அவங்களுக்கும் ரெசிபியும் ஷேர் பண்ண மாதிரி இருக்குமேங்கிறதுனால அதை நான் பிளான் பண்ணிக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த வாங்கிட்டு வந்த பூண்டு அப்படியே தான் இருந்தது. சரி அதை நான் சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் அத்தையும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குரங்கு வருதா வரலையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து இந்த மிளகாய் மல்லியை கொண்டு போய் மேலே காய போடலான்ட்டு வந்து இருக்கிறேன். இன்றைக்கி எப்படியும் காய வச்சு அரைச்சிட்டு வந்துடணும். ஏன்னா சுத்தர வந்து இல்லைன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு தான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வர மாதிரி இருக்குது. இந்த ஒரு மாதமாகவே அப்பப்போ இடையிலே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனாலே நான் வந்து அரைக்கல. மா அதுவும் இல்லாமல் மாதம் கடைசியாக வேறு வந்ததுனால சரி மாதம் பிறந்து பொருள் வாங்கி அரைச்சிக்கலாமேன்ட்டு கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன். இன்றைக்கி எப்படியும் அதை வந்து அரைச்சிட்டு வந்துடலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். குரங்கு வருதா வரலையான்னு கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து கொண்டு போய் மேலே காய வைக்கணும். இங்கே வராண்டாலலாம் காய வைக்க முடியாது. மேலே காய வச்சோம்னா டக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து நல்லா காஞ்சிரும் அடிக்கிற வெயிலுக்கு. அத்தை இங்கே எப்போ வந்தாலுமே மேக்ஸிமம் அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் வந்து விடவும் மாட்டேங்க. மேக்ஸிமம் வேலை வந்து ரொம்ப இருக்காது. ஏதாவது இந்த சின்ன சின்ன மே வேலைகள் வந்து நான் செஞ்சிகிட்டு இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு மனசு கேட்காதுங்க. அவங்க கூட வந்து உட்காந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க எப்போதுமே. எப்போதுமே பூண்டு அரை கிலோ தான் வந்து வாங்குறது. காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கடையில் வாங்கிப்பேன். இந்த வாட்டி ஒரு கிலோவாக வந்து வாங்கியாச்சு. அது வந்து நல்லா காஞ்சி பூண்டாக தான் வந்து இருந்தது. அதனால் மேத்தோல் மட்டும் தான் வந்து எடுத்தேன். அவங்க வந்து உதிரியாக வந்து எல்லாத்தையும் வந்து உதுத்து போட்டு வைக்க வேண்டியதானே அப்படின்னாங்க. அது ஈர பூண்டாக இருந்தால் அப்படி போட்டு வைக்கலாம், அது நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறனால சரி அப்படியே மேத்தோல் மட்டும் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பேருமா தான் வந்து சேர்ந்து செஞ்சதுனால கொஞ்சம் ஈஸியாக வந்து வேலை டக்குன்னு முடிஞ்சிச்சு.
நான் அரை கிலோ மிளகாக்கு முக்கால் கிலோ மல்லி, மற்ற மேஜாமாலாம் ஐம்பது ஐம்பது. அதில் கடலை பருப்பு இருக்காது. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், இங்கேருந்து எடுத்து தரேன்.
ம்
முறத்தில் மேஜாமாலாம் கொட்டுங்க.
ம்
எதுக்கு இங்கே வைப்போம், குரங்கு வருதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்தாங்க, அது மிளகா வச்சிருங்க, நான் மேலே போய் காய வச்சுட்டு வரேன். மல்லியை எடுத்துருங்க, நான் மேலே போயிட்டு வரேன். நம்ம கடலை பருப்பு வேணுமா? அதில்
சுக்கு இருக்குது.
சுக்கு இருக்கு, மஞ்சள் இருக்கு, போடுங்க பரவாயில்ல. என்னதான் வந்து கொஞ்சமாக போடுங்க, போடுவோம் போடுவோம்.
கொஞ்சோண்டு போடலாம், உடம்புக்கு நல்லது தான். நம்ம குழம்பு வைக்கிறோம்ல.
மிளகு, ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், அப்புறம் கடலைப்பருப்பு, அவ்வளோதானே?
ம்
கடுகு போடுவேன் நான்.
ம் கடுகு கடுகு போடாதீங்க.
கடுகு இருக்கா? டார்க்கு என்ன நான் போடுவேன்.
ம்
சரி, நான் போய் மேலே காய வச்சுட்டு வரேன்.
ம் ம் பெருஞ்சீரகம் இருக்குது, நெச்சீரகம் இருக்குது, மிளகு இருக்குது.
கடலைப்பருப்பை வந்து எடுத்து தரேன், நீங்கள் அதை பிரித்து கொட்டி வைக்கணும்.
இதில் வந்து வெந்தயம் போடணும், கடலப்பருப்பு போடணும்.
ம் ஆமாம், வெந்தயம் தனியாக கவரில் இருக்குது. நான் தரேன்.
இது க கத்திரிக்கோல் இருக்கா? அது
கட் பண்ண மாட்டேங்குது சரியா. சாதனா எங்கே அவள்து எங்கே வச்சிருக்கான்னு தெரியல.
இது நிறைய
இது கட் பண்ணுதான்னு பாருங்க, இல்லைன்னா வேற அது மழுங்கி போச்சு. இந்தாங்க எல்லாமே கட் பண்ணுதா?
இல்லை.
நான் மேலே போய் காய வச்சுட்டேன். இன்னும் வெந்தய கடலை பருப்பு தானே, அது மேலே வச்சுருக்கேன், வந்து எடுத்து தரேன்.
ஆ ஆ சரி.
இன்னொரு
இங்கே குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனாலே வந்து கொஞ்சம் காய வைக்கிறதுக்கு பயமாக இருக்கும். காய வச்சாலும் ஒரு அப்பப்போ வந்து எட்டி பார்த்துக்கிட்டே வந்து இருக்கணுங்க. மேலேயும் கீழேயும் ஏறி ஏறி இறங்குற வேலையாக தான் வந்து இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்குது. மல்லியில் வந்து வாய் வைக்காதுன்னு தான் வந்து நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மல்லியை வந்து அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து மிளகாய் காய வச்சேன். அந்த மேஜாமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அத்தையை தான் வந்து அதை முறத்தில் பிரித்து கொட்டி வைங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்துட்டு கொண்டு வந்து மேலே வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கடைக்காரங்கள்ட்ட நான் வந்து ம அதாவது பார்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து மிளகாய் மல்லி மொத்தம் சொல்லிவிட்டு மற்ற மேஜாமாலாம் வந்து நீங்கள் என்ன போடுவீங்களோ ஐம்பது ஐம்பது எழுதிக்கிங்கன்ட்டு. இங்கே சென்னை சைடில் மேக்ஸிமம் வந்து சுக்கு வந்து போடுறாங்க. நான் ஒரே ஒரு தடவை சுக்கு போட்டு வந்து அரைச்சிருக்கிறேன். நாங்கள் எங்கள் சைடு சுக்கு வந்து போட மாட்டோம். சரி, இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக சுக்கு போட்டுக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். சுக்கு அப்புறம் மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு. கடுகு அத்தை போட மாட்டாங்க. ஆனால் எங்கள் சைடில் வந்து நாங்கள் கடுகு போடுவோம். அப்புறம் கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து போட்டு தான் வந்து மிளகாய்த்தூள் வந்து அரைக்கிறது. ஆல்ரெடி நான் எப்படி மிளகாய்த்தூள் அரைப்பேன் அப்படிங்கிறத வந்து தனியாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோ.
அவ்வளோ வேணாம், சும்மா கம்மியாக போடுங்க போதும். அது போதும் போதும் விடுங்க போதும்.
ம் சரி. உடம்புக்கு நல்லது தான். உடம்பு வலியெல்லாம் கேட்கும்.
கடுகு போடுங்க, நான் கடுகு போடுவேன்.
ம்
நீங்கள் தான் போட மாட்டீங்க, நான் போடுவேன். எங்கள் வீட்டிலலாம் கடுகு போடுவாங்க. இது ஐம்பது இருக்குமா?
ம்
இருக்கும்ல ஐம்பது போடலாமா?
போடு, இன்னும் கொஞ்சம் போடு. போடு, இன்னும் கொஞ்சம் போடு. ம் போதும் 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 இருக்கும்.
தடிக்க போகுது நமக்கு, போதும். இது ஐம்பது கிராம் இருக்கும்ல. வெந்தயம் கடுகு எல்லாமே போதும்.
ம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க,
குழம்பு கசக்கிற மாதிரி இருக்குது.
போதும்.
இது போதும், எடுத்து வச்சுரு. இப்போ கடுகு போடணுமா?
ஆ கடுகு போடுங்க, அதில் பாதி போடுங்க. அரிசி போடுறாங்க, துவரம் பருப்பு போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க.
அரிசி போட்டால் வறுத்து போடணும். ஆ
நாமெல்லாம் அது போட மாட்டோம்.
நானும் போடுறதில்ல. அரிசி போட மாட்டேன், துவரம் பருப்பு போட மாட்டேன். இது கருவேப்பிலை போடுவேன்.
ஏன் இதில் போடுறீங்க? இதை ஓ இதில் இருக்கா?
ஆ போதுமா கருவு?
போடுங்க. ம்
ம் சும்மா போட்டால் தான் அந்த மாதிரி போடணும். ம் அதான் அது வண்டல் மாதிரி இருக்குது.
முறம் முறம் அது கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது.
அதுக்கு தான் சரின்ட்டு தட்டினேன். இதை வந்து ஒரு நசுக்கு நசுக்கி போடணும்.
நசுக்கணுமா?
ம்
கொண்டு மேலே போட்டு வரப்போ நம்ம இது வெயில காஞ்சிடும்.
சரி. இந்த பெருசாக இருக்கிறத வந்து அந்த ஒரு நசுக்கு நசுக்கணும்.
இங்கே இருக்கட்டும், குரங்கு வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்க்குறோம்.
ஆ நோவாமல் ஒரு வர்றதே தெரியாது. ஆமாம், பொசு பொசுன்னு வரும். இந்தா இதை கொண்டு வச்சு.
இங்கே இருக்கு பாரு, வெளியிலேயே உட்காந்துருக்கணும் மாட்டுக்கு. அப்ப
ஆமாம், அப்படியே வை, பார்த்துக்கோ.
வேலை நல்லா தான் வெயில் காயுது. ஆனால்
என்ன அது மட்டும் வந்தால் மோசம் முச்சுன்னு பொ பொறுக்கிவிடும்.
எல்லாமே காலி ஆயிடும்.
கடலப்பருப்பு பொ பொறுக்கிவிடும்.
ஆமாம்,
இது ஒரு நெசு நெசுக்கி போடணும்.
கொடுங்க.
நீ மேலே கொண்டு போய் வச்சிரு, நான் அப்பப்போ போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. நல்லா கொண்டு போய் மேலே வச்சுட்டு வந்துட்டு அந்த மேஜாம எல்லாமே வச்சுட்டு மணி பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது பத்து தான் வந்து ஆச்சு. கொஞ்ச நேரம் என் கூட அவங்களும் வந்து பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் போய் படுத்துட்டாங்க, டயர்டாக இருக்குதுன்ட்டு. நான் அப்புறம் இந்த வந்து ரெயின் கோட்லாம் கொஞ்சம் காஞ்சிருந்தது, அதையும் எடுத்து கையோட மடித்து கொண்டு போய் வண்டியில் வந்து வைக்கணும். கீழே இறங்கும் போது தான் எடுத்துகிட்டு போகணும். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பத்தரை மணி போல் தான் வந்து சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் அடுப்பில் வந்து டீயை வச்சு விட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒலையை வச்சு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மீல் மேக்கருக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருப்பேன். சாதம், ரசம், அதுக்கப்புறம் மீல் மேக்கர் வச்சு ஒரு சுக்கா தான் வந்து பண்ண போகிறேன். அந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டீ கொதிக்கிற கேப்பில் அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிடுவேன். டீ போட்டு அத்தைக்கும் கொண்டு கொடுத்துட்டு அப்புறம் நானும் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டீ கொதிச்சதுமே அடுப்பில் தண்ணி சூடு பண்ணியிருந்தேன். மீல் மேக்கர் எப்போதுமே வந்து கொஞ்சம் வெத வெதுப்பான வெந்நீரில் வந்து ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி. மேக்ஸிமம் தக்காளி போட மாட்டாங்க, நான் வந்து போடுவேன். வறுத்து அரைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே ஒலையும் கொதிச்சிருந்தது, அரிசி வந்து போட்டு விட்டுட்டேன். அதில் வந்து தக்காளி ரெண்டு வந்து போட்டுப்போம். அது எதுக்குன்னா ரசத்துக்கு கொஞ்சம் வந்து வெந்நீரில் வந்து அது போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அதை அந்த சாப்பாடு கொதிக்கிற அந்த தண்ணியில் போட்டு விட்டுடுவேன். இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக போட்டு வந்து மிக்சியில் அரைக்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து தான் வந்து போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி கொஞ்சம் மீந்ததுன்னா அது இன்னொரு நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
அது வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த கேப்பில் வந்து ரசமும் வந்து கூட்டி வச்சுட்டு இப்போ ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வானலில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா முந்திரி போட்டிருக்கிற முந்திரி இப்போ வாங்கியிருக்கிறதுனால மாதம் பிறந்து வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இருக்கிறதுனால போடுறேன். இல்லாட்டினா தேவையில்லாத ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து அது நல்லா பொன்னிறமாக நல்லா வந்து வதக்கிக்கணும். அதை வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டும் அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து மை மசிகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கிறதுக்காக இது கூடவே கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து சீக்கிரம் வந்து வதங்கிடும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மசாலா பொருள்லாம் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன், காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிறேன். அத்தை காரம் சாப்பிட மாட்டாங்க. கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அந்த இந்த சிக்கன் மசாலாலாம் இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வந்து அது தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து தனியாக அந்த மசாலா எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கோங்கிறனால அந்த சிக்கன் மசாலா கரம் மசாலாலாம் அவசியம் இல்லை, அந்த ஒரு பொடியே போதும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பொடி இடிக்கிறதுக்கெலாம் பொருட்கள் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த வெந்நீரில் போட்டு புழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருக்காங்க கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை வந்து நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் கிட்டே வந்து சேர்த்துருக்கிறேன். நம்ம இதுக்கு வந்து இது போதுமான அளவு இது. இப்போ இதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். வானல் வந்து கொஞ்சம் சின்ன வானலாக எடுத்துட்டேன். இது அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியெலாம் சேர்த்ததுக்கப்புறமா பெரிய வானலை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா கலந்து விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, எல்லாம் ஒன்று ரெண்டு கீழ் விழுந்துக்கிட்டே இருந்ததுனால அப்புறம் வேறு வானலை வந்து மாற்றிக்கிட்டேன். மீல் மேக்கர் அளவு பார்த்துட்டு ஃபஸ்ட்டே பெரிய வானல் வச்சுருக்கணும். ஏதோ ஒரு யோசனையில் இந்த வானலை வச்சு ஃபஸ்ட்டு வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் சரி வரலைங்கிறனால தான் அப்புறம் மாற்றிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு காரம் தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது இப்போ இது நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கொஞ்சம் வந்து ஒரு நல்ல திக்கான வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்து வரணும். வந்ததுக்கப்புறமா கடைசி மல்லித்தழை சேர்த்துட்டு வந்து இறக்கிக்க வேண்டியதான். மீல் மேக்கர் கூட ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து செய்வேன். இன்றைக்கி சுக்கா மாதிரி வந்து அதை ரசத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி வந்து பண்ணுறதுனால இன்றைக்கி இந்த மாடல் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் என்ன மீல் மேக்கர் வச்சு ரெசிபி பண்ணுறேனோ அதை கண்டிப்பாக அதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாதமும் வெந்திருந்தது, அதையும் வந்து கையோட வந்து வடித்து விட்டாச்சு. அப்புறம் அந்த அடுப்புலேருந்து இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அந்த சைடில் வந்து ரசமும் வந்து தாளித்து விட்டுட்டு இதை கொதிக்கிறதுக்குள்ளே மீல் மேக்கர் வந்து ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா பாத்திரமும் சிங்கில் ஒன்று ரெண்டு சேர ஆரம்பிச்சிச்சு. அதையும் வந்து கையோட வந்து விளக்கி வச்சிட போகிறேன். மேக்ஸிமம் வந்து சமையல் செய்கிற கேப்பில் இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிக்கிறனால தான் எனக்கு கிச்சன் வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் கிச்சனும் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக வந்து இருக்கும். இந்த டிப்பை நான் எப்போதுமே வந்து ஃபாலோ பண்ணுவேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து தெரியும். இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு இப்போ இந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போயே கூட இதை வந்து இறக்கிடலாம், இல்லை இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆகிற அளவுக்கும் கூட வறுவல் மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிட போகிறேன். மல்லித்தழையை வந்து சேர்த்துட்டு, ஏன்னா சாதனாக்கு இதிலே சாதம் போட்டு கலரி எடுத்துகிட்டு போயிட போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மசாலாவோட. ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம்னா அந்த சாதம் போட்டு கலர முடியாது. அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆஃப் பண்ணிட போகிறேன்.
கண்டிப்பாக மீல் மேக்கர் வச்சு இந்த மெத்தடில் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை இருந்தால் வந்து சேர்த்துட்டு இறக்கிக்கோங்க. அதை விட இந்த வாணலில் வந்து சாதம் போட்டு பெசரி சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் வந்து இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். சிம்பிளான சமையலாக இருந்தாலும் ரொம்ப வந்து அதிகமாக சமையல் செய்கிற மாதிரி இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே என்னோடய கிச்சன் வேலை இப்படி தாங்க இருக்கும். சமைக்கும் போது கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிடுவேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நேரம் இருக்குது. சாதமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கஞ்சி நல்லா வடிஞ்சிச்சு. அது கலரத்துக்காக வந்து சாதம் வந்து ஆற வச்சுருந்தேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா அது மேலே காய வச்சிருந்தோம் இல்லைங்களா. இப்போ நம்ம குரங்குக்கு வந்து சாப்பாடு அது இதையும் கொடுத்து கொஞ்சம் பழகி விட்டதுனால அது எப்போ வருதுன்னே வந்து தெரில. குரங்கு வர வந்து அடிக்கடி வந்துட்டுருக்குது. அதனால் வந்து வருதா இல்லையான்ட்டு நானும் அத்தையும் மாற்றி மாற்றி மேலே ஏறி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர வந்தோம். குரங்கு வந்து இன்றைக்கி வரவே இல்லைங்க. நம்ம நேரம் என்னமோ தெரியல, இன்றைக்கி வரல. வானலில் சாதம் போட்டு கலர்னதை வந்து சாதனாக்கு லஞ்சாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெற்றிக்குட்டிக்கு இன்றைக்கி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் சாதனாக்கு லஞ்சு கொடுத்துட்டு வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். திருப்பி நாலு மணிக்கு தான் சாதனா வந்து கூப்பிட வரணும். அது வரைக்கும் ரெஸ்ட்டு தாங்க எடுத்தோம். வெற்றியை சாதனாவையும் வந்து திருப்பி டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே வந்து மிளகாய்த்தூள்லாம் அரைச்சிட்டு அங்கேயே வெயிட் பண்ணி இருந்த அந்த மிளகாய்த்தூள்லாம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்களையும் கூட்டிகிட்டு ஒரேடியாக வீட்டுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு வேறு போகணுங்கிறதுனால ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தான் டியூஷனில் விட்டுருந்தேன் பசங்களை. கையோட பசங்களையும் அழைச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்து வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் எல்லோரும் ஒன்றா கிளம்பி கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அன்னாபிஷேகம்லாம் எல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து அலங்காரம் எல்லாம் கலைச்சாங்க. அப்புறம் திருப்பி அபிஷேகம்லாம் வந்து பார்த்துட்டு தீபார்த்தனைலாம் முடிஞ்சு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி காலையில் ஏஞ்சதுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.